Black Sheeps the God Film Festival ஐம்பது மணி நேரம் தொடர்ந்து நடிகர் விஜய் அவர்களின் movie marathon. Black Sheep Value O T T ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. அதுல கேட்கப்படுற கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி டிக்கெட்ஸை வின் பண்ணுங்க.
பிளாக் ஷீப்ஸ் இசையும் தமிழும் சுபஸ்ரீ தணிகாச்சலம் ஒருங்கிணைப்பில் காலத்தை வென்ற கண்ணதாசன் பாடல்களை பற்றின ஓர் இசை கலந்துரையாடல் ஜூலை பதிமூன்று மாலை ஐந்து மணிக்கு. Book your tickets on Book My Show.
இப்படியே மீன் பிடிச்சு ஊர் சுத்தி ஓட்டுறதை குறைச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
வருஷம் நாலு ஓடி நீங்களே எல்லாரும் மாதிரி இருந்தீங்க.
காசு வாங்கி பழகிக்க.
பதினஞ்சாயிரம் ரூபா தான் வரும். அதுக்குள்ள குடும்பத்தை நடத்த முடியும்னா ஓகே சொல்லுங்க.
பஞ்சு அண்ணன் வந்து எனக்கு அண்ணன் தான். என் அண்ணன் மூத்த அண்ணன் பாவலர் வரதராஜன் மறைந்த பின்பு எனக்கு கிடைத்த மாபெரும் பொக்கிஷம். ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறேன். சினிமாவில் சான்ஸ் கேட்டு பா பா பாஸ்கர் தான் நிறைய நடந்திருப்பார். அப்போ நடந்துக்கிட்டு போகிற நேரத்தில் வந்து சான்ஸ் கேட்கறதுக்காக நீங்கள் என்னையா பண்ணியிருக்கீங்கன்னா வெறும் ஹார்மோனியமும் தபலாவும் இருக்கும். என்ன பண்ணியிருக்கீங்கன்னா ப்ரொடியூசர்ஸை எப்படி நம்பி ப படத்தும் கொடுப்பாங்க மியூசிக் பண்ணுறதுக்கு. அதனால் என்ன பண்ணார் பா பாஸ்கர், நீ நாலஞ்சு நீ போட்டிருக்கிற டியூனை எல்லாம் பாட்டு சொல்லி கொடுத்து ஆர்கெஸ்ட்ரா வச்சு நம்ம வாட்சி டைரக்டர்களும் ப்ரொடியூசர்களையும் கூப்பிட்டு நம்ம வந்து பாடி காட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிறிய ஆர்கெஸ்ட்ரா தயார் பண்ணி வந்து பாடகர்களையெல்லாம் ரெடி பண்ணி கச்சேரியில் பாடுறவங்களை எங்கள் இசைக்குழுவில் அறிமுகம் இல்லாத ரொம்ப பாப்புலராகாத பாடகர்களை வச்சு பாடி அவங்களுக்கு டைரக்டர்களுக்கெல்லாம் காட்டணும். அந்த டைரக்டர்களெல்லாம் என்னை கண்டு கண்டுபிடிக்க முடியல. ஆனால் பஞ்சு அண்ணன்ட்ட செல்வராஜ் வந்து பஞ்சு சார்கிட்ட சொல்லியிருக்கேன், நீ நேராக கிளப் ஹவுஸுக்கு போ, அவர் வந்து கதை எழுதிக்கிட்டு இருக்கார் சித்ரா கிருஷ்ணமூர்த்திக்கு, நீ போய் அவரை போய் பாரு அப்படின்னு. நான் ஜி கே வெங்கடேஷ்னா அப்போ அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் பஞ்சு சாரை போய் பார்க்க போகிறேன். அவர் காலையில் வந்து காலையில் எழுந்து ஒரு பனியனும் ஒரு லுங்கியும் கட்டிட்டு அவர் சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காரு. ரூமெல்லாம் சிகரெட் வாசம் சிகரெட் வாசம் அடிச்சிட்டு இருக்க. போகிறேன். போயா வா அண்ணா வணக்கம் அண்ணா. ஆ வாயா வாயா செல்வராஜ் சொல்லிண்ணா. ஆமாம் ஆமாம் செல்வராஜ், நீங்கள் அண்ணா ஒர்க் பண்ணியிருக்கேண்ணா, நீங்கள் கவிஞரோட வரும்பொழுது. ஆமாம் ஞாபகம் இருக்குது எனக்கு, சபதம் பொண்ணுக்கு தங்க மனசு சபதம் படத்துக்கு கம்போஸ் பண்ண வரும்பொழுதே நான் தானே வந்தேன், கவிஞர் கூட நான் தானே வந்தேன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் சொன்னார். அவர்கிட்ட ஆமாம் நீ என்ன டியூன் போட்டிருக்க, இப்போ ஜி கே வெங்கடேஷ் ஒர்க் பண்ணுறேன், என்ன டியூன் போட்டிருக்க அப்படின்னு பார்த்தா ஒரு நாலஞ்சு பாட்டுகளில் நான் நான் கம்போஸ் பண்ண பாடல்களை வந்து நான் பாடி காட்டினேன். அங்கே ஒன்றும் இல்லை, ஹார்மோனியம் கிடையாது, தபலா கிடையாது, ஒன்றும் கிடையாது. அங்கே இருக்கிற டேபிளில் டக்கு டக்குன்னு தட்டிட்டு தாளம் போட்டுட்டு நானே பாடி காட்டினேன். பாடி காட்டினா அவர் வந்து இல்லை நல்லா இருக்கியா பாட்டெல்லாம், எப்படி இதெல்லாம் இந்த ஐடியாவெல்லாம் உனக்கு வந்தது அப்படின்னு. இல்லை நான் ஜி கே வெங்கடேஷ் ஒர்க் பண்ணுறேன், அவர்கிட்ட சொல்கிற சுச்சுவேஷனுக்கு நான் தெரியாமல் எனக்கு நான் எனக்கு கிடச்சதுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கம்போஸ் பண்ணுறது வழக்கம். அது இல்லாமல் நாங்கள் ட்ராமாவுக்கெல்லாம் மியூசிக் போட்டுருக்கிற நேரத்தில் பண்ணின சாங்ஸ் எல்லாம் இந்த சாங்ஸு, அந்த சாங்ஸ் எல்லாம் இல்லை, இது வேறு சாங்ஸு அப்படின்னு சொல்லி சொன்னேன். யோ, இப்போ வந்து நான் வந்து காமெடி படங்களுக்கு தான் எழுதிக்கிட்டு இருக்கேன் சித்ரா கிருஷ்ணமூர்த்திக்கு. அதனால் நான் இந்த இது இந்த இந்த பாட்டு இந்த பாட்டுக்குன்னே நான் ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ விட்டுரு, அப்புறம் நானே கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு த்ரீ மந்த்ஸுக்குள்ளே கூப்பிட்டு அனுப்பிச்சிட்டார். இப்போ அன்னக்கிளின்னு ஒரு கதை செல்வராஜ் சொன்னால் ஒரு லைனு, அந்த லைனை வச்சுட்டு நான் டெவலப் பண்ணி அன்னக்கிளின்னு ஒரு படம் ரெடி பண்ணிட்டோம். அதுக்கு நீ தான் மியூசிக் டைரக்டர்னு சொன்னார். அவ்வளோதான். இந்த டைரக்டர்கள் எல்லாருக்கும் போட்டு பெரிய கொஞ்சம் பொறுங்க முத்துராமன் சார், அந்த டைரக்டர்களுக்கெல்லாம் போட்டு காட்டுனேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த டைரக்டர்கள் யார் யாருன்னா தேவராஜ் மோகன், முத்துராமன் சாரு, V C Guganathan. இந்த டைரக்டர்களெல்லாம் கண்டுபிடிக்க முடியாத இளையராஜாவை பஞ்சு அருணாச்சலம் தான் கண்டுபிடிச்சாரு. பஞ்சு அருணாச்சலம் கண்டுபிடிச்சாரு. என்ன சொல்றீங்க? பாடல்கள்னு எடுத்தா நீங்கள் கம்பன்லேருந்து பாரதியார்லேருந்து, பாரதிக்கு அப்புறம் கண்ணதாசன், எத்தனை பேர் வந்திருக்காங்க? கண்ணதாசனுக்கு அப்புறம் பஞ்சு அருணாச்சலம். கண்ணதாசன் இருக்கும் பொழுதே கலங்கரை விளக்கத்தில் பாட்டு எழுதுறாரு. புன்னை வனத்தினில் ஒன்று அந்த பா பாட்டு சொல்லு, பொன்னெழில் பூத்தது புதுவானில்.
பா- ஆ ஆ ஆ. தென்னை வனத்தினில் பா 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 பொன்னெழில் பூத்தது புதுவானில் வெண்பனி தூவும் நிலவே நெல் என் மன தோட்டத்து வண்ணப்பறவை சென்றது எங்கே சொல் சொல்.
பாட வேண்டாம், பாட்டை சொல்லு. ஏய் அப்படிதான், பொன்னெழில் பூத்தது புதுவானில் வெண்பனி தூவும் நிலவேனில் என்மன தோட்டத்து வண்ணப்பறவை சென்றது எங்கே சொல்.
ஆ ஓகே ஓகே.
அது போய் அங்கே போய் சேரணும், கேட்குறவங்களுக்கு போய் சொல்லணும், கேட்குறவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி பாடலை சொல்ல வேண்டும். அது கவிஞரிடத்திலிருந்து பஞ்சு அண்ணன் வந்தனால் பஞ்சு அண்ணனுக்கு தெரிந்தது. தென்னை வனத்தினில் உன்ன முகம் தொட்டு பாடலை வந்து பாடலாக சொல்லு. நல்லா
தென்னை வனத்தினில் உன்னை முகம் தொட்டு எண்ணத்தை சொன்னவன் வாடுகிறேன், உன்னிரு கண்பட்டு புண்பட்ட நெஞ்சத்தில் உன் பட்டு கைப்பட பாடுகிறேன்.
எப்படி சந்தத்தை பட பிடிச்சிருக்காரு பாருங்க. அப்படிப்பட்ட பஞ்சு பஞ்சு சார் வந்து எனக்கு அன்னக்கிளி படம் முழுக்க அவர் தான் பாட்டு எழுதினார். அவரோட நட்பு வந்து அவரை எப்படி அண்ணன் என்று சொன்னேனோ அதுக்கு என்ன சாட்சி என்று கேட்பீர்கள் என்று சொல்லுகிறேன். இன்று என் அண்ணன் இறந்த நாள். இன்று அண்ணா என் அண்ணன் பாவலர் வரதராஜன் இறந்த நாள். இன்று அவரை பற்றி நான் இங்கே பேசக்கூடிய இந்த ஒரு சந்தர்ப்பமே அதை வந்து உறுதி செய்துவிடும் என்று நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
என் இனிய தமிழ் மக்கள், உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா. சில நிகழ்ச்சிகள் ரொம்ப நெகிழ்ச்சியாயிடும். எனக்கு ராஜா அங்கே உட்கார்ந்துருக்கான், அமர் இங்கே இருக்கான், இன்னொருத்தன் இல்லை. எங்களில் மூத்தவன் பாஸ்கர். பஞ்சண்ணனை பற்றி பேசணும்னு சொன்னால், நாங்கள் பஞ்சண்ண வீட்டு, தப்பாகிறது கூட பஞ்சண்ண வீட்டு சோத்தத்தின்னு வளர்ந்தோம். நைட்டானா மணி பன்னெண்டு மணிக்கும் கூட ஆச்சி இட்லி சுட்டு போடுவான்.
தப்பாக எதுக்கு எடுக்கிறதுக்குன்னு இதை நல்லா அண்ணி சுட்டு போட்ட இட்லியே சாப்பிட்டு தப்பா எப்படி?
இளையராஜா என்பவன் ஒரு அருமையான கலைஞன். இன்னைக்கு உங்களுக்கு எங்களுக்கு அப்பவே பெரிய கலைஞன். ஏன்னு கேட்டால், நான் இதை எல்லா மேடையிலையும் சொல்லுவேன், கருவிகள் கிட்டார் இருக்கு, என்னென்னமோ வயலின், ஒன்றுமே இல்லாத ஒரு ஊர், வெறும் நாணல் தட்டை. அந்த நாணல் தட்டையை வெட்டி அதில் ஓட்டை போட்டு ஃப்ளூட் வாசி. நினச்சி பாருங்க. பஞ்சண்ணனுக்கு என்ன பேர் எப்படி வச்சாங்கன்னு தெரியல, இல்லை அவரே வச்சுக்கிட்டாரா? பஞ்சு பூன்றவன், உண்மையிலேயே பஞ்சு மென்மையானவன். அவர் இல்லாமல் என்னுடைய எந்த படமும், அவருக்கு நான் டபுள் பாசிட்டிவ் போடுவேன். கதையில் திருத்தங்களை அப்படி சொல்லுவார். இது இங்கே மாற்று பாரதி, இதை இங்கே மாற்று, இது என்ன இப்படி வச்சிருக்க அப்படின்னு. இவனை மாற்றுவான். எதையா பண்ணிருக்க, என்ன என்னையா பண்ணுற, இதை தூக்கி அங்கே போடியா, இதை தூக்கி. இது ஒரு டைரக்டர் நம்ம, இவங்க இவன் மியூசிக் டைரக்டர். இவன் என்ன பண்ணுவான், இது எதுக்குங்க அது மாற்றியா சரின்னு மாற்றுவேன். ஏன்னா பெரிய எழுத்தாளன், உங்களுக்கு தெரியாத ஒரு பகுதி, மிகச்சிறந்த எழுத்தாளன், மிகச்சிறந்த ஓவியன், அருமையாக படம் வரைவான், அற்புதமாக. அவங்க ஹேண்ட் ரைட்டிங்கை பார்த்தீங்கன்னாலே அப்படி இருக்கும். அவன் தலையெழுத்தும் அப்படித்தான். கங்கை இவன் இவன் வயசு இந்த இவ்வளவு வயசு, ஆறாம் கிளாஸ் படிக்கிறான். என் நாடகத்துக்கு பாட்டு எழுதணும், நம்புவீங்க? அவன் தான் முதல் டூயட் எனக்கு எழுதினவன். டூயட்டுக்கு இசை வரும் முதல் கதாநாயகன் நான் தான் அவங்களுக்கு. மகிழ்ச்சியாக இருக்கு எனக்கு. என்ன, இவனோடு கைகோத்து வரும்போது நான் அந்த பழைய ராஜா, அந்த ராஜா அவனோட வந்த ஒரு ஃபீலிங்.
இன்னும் அப்படியே தான் இருக்கேன் நான், ஒன்றும் மாறல, இன்னமும் அப்படியே தான் இருக்கேன். பழைய ராஜா தான் நான், இளைய ராஜா இல்லை.
இல்லைடா, நீ ராஜாவுக்கு ராஜா.
உங்களுக்கு நான் எழுதின முதல் பாட்டு ஞாபகம் இருக்கா?
இதை பாடினவன் எந்திரிச்சு ஓடி போயிடுவான்.
வேண்டாமா? இல்லை, அண்ணன் போட்ட டியூன் தானா?
நம்ம நான் பாட ஆரம்பிச்சா வாயை திறந்து பாடாதையான்னு மறுபடியும் பாடுவேன். வெண்ணிலவின் உடனே எந்திரிச்சு போயிடுவான்.
உட்காந்து கேளுண்ணா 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 கொஞ்சம் கேளு.
வெண்ணிலவின் காவலிலே
ஏ உட்காந்து ப்ளீஸ் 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 ப்ளீஸ். என்ன
நிஜமாவே போயிட்டவன்.
என்ன?
ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். பஞ்சண்ணனுக்கு ஒரு நினைவுனா அது வந்து அவருக்கு ஒரு பாராட்டு. பையன் சுப்பு நல்ல முறையில் பண்ணியிருக்கான். அவன் சுப்பு சின்ன பையன், அவனை கூப்பிட்டு நான் ஷூட்டிங் போயிருக்கேன் கடலோர கவிதைக்கு. என்னை வீட்டில் ச அடிச்சு விட்டாங்க. அழுதுட்டு ஏ வாடா கூப்பிட்டு கடலோர கவிதைக்கு அவனை கூடவே கூட்டிகிட்டு போவேன். சின்ன பையன் அப்போ, இப்போ அவன் வளர்ந்து ரொம்ப தெளிவாக இருக்கான். அந்த மேடையில் பஞ்சண்ணன் அவர்களை பாராட்டுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது, அது பெரிய விஷயம். அதுலேயும் நான், ராஜா, கங்கை அமரன் மூணு பேரும் ஒன்றா உட்கார்ந்துருக்கிறது பழசெல்லாம் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. எனக்கு இளையராஜா மட்டும் இல்லை, இளையராஜா பொண்ணாக இருக்கட்டும், பையனாக இருக்கட்டும், கங்கை அமரன் பையங்களாக இருக்கட்டும், கலையின் வடிவத்தை அப்படி கொண்டாந்துட்டாங்க. நாங்களாவது வில்லேஜிலேருந்து வந்து இது பண்ணோம். அதுக்கப்புறம் வாரிசு சூப்பர் பிரமாதமாக பண்ணிட்டோம். இன்னைக்கு இளையராஜா பொண்ணு தான் என் படத்துக்கு மியூசிக் டைரக்டர் பவத்தா. அவன் தான் மியூசிக் சாங் போட்டிருக்கான். அந்த சாங்கு அன்பிலீவபிள். இளையராஜா கோ கோச்சாலும் கோச்சுக்குவான். ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கான். அதே மாதிரி பையன் ஒருத்தன் பார்ட்டி பிரமாதமாக எழுதியிருக்கான். இவனுக்கு ரெண்டு பிள்ளைங்க ஊர் உலகத்தை கலக்கிற மாதிரி டெக்னீஷியன்ஸ், டைரக்டர் வெங்கட் பிரபு எல்லாம். ஸோ ஒரு நல்ல குடும்பத்தோடு நான் பழகியிருக்கிறேன். நாங்கள்லாம் சகோதரர்களாக இருந்தது பெரிய விஷயம். இன்றைக்கும் ராஜா இவ்வளவு தூரம் வந்து இங்கே மேடை ஏறி உட்காந்து பேசுகிற ஆள் இல்லை, பஞ்சுக்காக இருந்திருக்கான். ஏன்னா அவனுக்கு மேடை ஏறினா ரெண்டு நிமிஷம் எந்திரிச்சு போயிட்டே இருப்போம். பஞ்சுக்காக கொடுத்த மிகப்பெரிய இது. அதன் தொடர்ச்சியாக சுப்பு மிக பிரமாதமாக நடந்துட்டு இருக்கான். பஞ்சுவின் பெயரை காப்பாற்றுவான் சுப்பு.
என்னடா சொல்ல உன்னை பற்றி?
என்ன சொல்லுங்க, இதை பொண்ணு பாருங்க. அண்ணனுக்கு அப்புறம் யாரு இங்கே உட்காந்தது? இளையராஜாவுக்கு அப்புறம் யாரு இங்கே உட்காந்தது?
டேய், நீ இளையராஜா தம்பிங்கிறது நாடு அறியும் விடு.
அது விட்டுலாம்.
அவருக்கு அப்புறம் தான் நீ நீ அவருக்கு முன்னாடியே போக முடியும்.
ஆமாம், அதுதான்.
இளையராஜாவுக்கு பின்னாடி தான் நீ, அவனுக்கு முன்னாடி போக முடியுமா? பஞ்சண்ணனுக்காக நான் இந்த மேடையில் சந்தோஷப்படுறேன். ஒரு நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்காக மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி.